சிறப்பு வாய்ந்த மகளிர் பூங்காவை ஏற்பாடு செய்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இன்று வழங்கக்கூடிய இந்த இனிய நிகழ்வை மிக நேர்த்தியாக பள்ளப்பட்டியினுடைய வரலாறுகளை நாம் இந்த பூங்காவில் பயணிக்கின்ற பொழுதே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அடுத்த தலைமுறைகளையும் அதை பார்த்து முழுமையாக இந்த அளவிற்கு பள்ளப்பட்டி நகரம் வளர்ந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஐயா திரு ஹாஜி சௌகத் அலி ஹாஜியார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தஞ்சை மகாராஜா திரு ரபி அவர்களுக்கும், கும்பகோணம் பசீர் அவர்களுக்கும், தஞ்சை ஆசிப் அவர்களுக்கும், ஆற்காடு தமீம் அவர்களுக்கும் மற்றும் மஞ்சூரி குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய டீலர்ஸ் குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நகர்மன்றத்தினுடைய தலைவர் அக்கா முனவர்ஜான் அவர்களுக்கும், நகர கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் வாசிம் ராஜா அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் திரு மொஞ்சனூர் இளங்கோ அவர்களுக்கும், வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்குரிய திரு MS மணி அவர்களுக்கும், திரு மணிகண்டன் அவர்களுக்கும், பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் PS மணி உள்ளிட்ட அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, முதல்ல அழைக்கும் போது நினைச்சேன், சரி பூங்காதானா நீங்க திறந்துருங்கன்னு சொல்லலான்ட்டு. இங்கு வந்த பிறகுதான் தெரிகிறது, மிக சிறப்பாக நேர்த்தியாக மகளிர் பயன்பெறக்கூடிய வகையில் வடிவமைத்து உருவாக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதில் உள்ளபடியே மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் அன்போடு உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டு, இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள் வருகை தந்து, அதிலும் குறிப்பாக அவருடைய இல்லங்களுக்கே வருகை தந்து பல்வேறு திட்டங்களை நம்முடைய பள்ளப்பட்டிக்கு தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய வழியில் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் பள்ளப்பட்டி என்று சொன்னால் அவருடைய இதயத்தில், பாசத்தில், அன்பில் தனி இடம் உண்டு என்பதை ஒவ்வொரு முறையும் இதுவரை பள்ளப்பட்டிக்கு வேண்டும் என்று கேட்டு மாண்பு முதலமைச்சர்கள் ஒரு நாளும் மறுத்ததில்லை. ஒரு நாளும் அதற்கு தேவையான உத்தரவுகளை உடனுக்குடன் வழங்கக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்லரசை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வரக்கூடிய காலங்கள் என்பது நாம் சற்று சிந்தித்து பார்த்து நமக்கு பாதுகாப்பாக எந்த அரசு இருக்கும், நம்மை பாதுகாக்கக்கூடிய அரசு எது, யாரெல்லாம் நம் மீது தாக்குதலை நடத்துகின்றார்கள், யாரோடு அவர்கள் இணக்கமாக இருக்கின்றார்கள், யாரெல்லாம் அவர்களுக்கு மறைமுகமாக ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து பார்த்து நாம் செயல்பட வேண்டிய ஒரு காலம். குறிப்பாக இந்த 3 மாத காலம் என்பது நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு காலமாக அமைந்திருக்கின்றன. எனவே இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவரையும் அன்போடு நான் கேட்டுக்கொள்வது, எப்பொழுதும் உங்களுடைய ஆதரவு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு உண்டு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் அதே வழியில் இப்பொழுதும் தொடர்ந்து ஆதரவை தந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, எத்தனை பேர் வந்தாலும் நம்முடைய மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசு திராவிட மாடல் அரசு. அதனுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஒருபோதும் யாருக்கும் அடிபணியாத முதலமைச்சர், யாருக்கும் வளைந்து கொடுக்காத முதலமைச்சர். அதனால் என்ன ஏற்பட்டாலும் அதை நெஞ்சுரத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். எனவே அனைவரும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த சிறப்பு வாய்ந்த மகளிர் பூங்காவை வடிவமைத்து உருவாக்கி தந்திருக்கின்ற அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இன்னும் 2-3 பூங்காவுக்கு சேர்மான் உறுதி சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த பூங்கா திறப்பு விழா நிகழ்ச்சியிலும் நாங்கள் உங்களோடு பங்கு பெறுவோம் என்ற உறுதியும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வுகள் மட்டுமல்ல, இன்னும் என்ன கேட்டாலும் பள்ளப்பட்டிக்கு பெற்றுத் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மற்ற ஏன்னு சொன்னா உலகம் முழுவதும் சென்று வணிகம் செய்யக்கூடிய மக்கள் நம்முடைய பள்ளப்பட்டியை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள். பொதுவாக என்கிட்ட சில பேர் அமைச்சர்கள் பேசும்போது சொல்லுவாங்க, என்ன பண்ண இந்தியாவில எங்க போனாலும் உங்க மக்கள் இருப்பாங்களே அப்படிம்பாங்க. அந்த அளவிற்கு நம்முடைய பள்ளப்பட்டியை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய வணிகம் என்பது மிக சிறப்பாக, உழைப்பால் உயர்ந்த நகரம் என்று சொன்னால் அது பள்ளப்பட்டி நகரம். உழைப்பை ருசித்து பார்த்து உழைப்பின் முறை விட தன்னுடைய பள்ளப்பட்டி நகரம் வளர வேண்டும் என்பதில் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய அக்கறை என்பது அனைவருடைய பாராட்டுகளுக்கும் போற்றுதலுக்கும் உரிய. அந்த வகையில் உங்களோடு இணைந்து நாங்களும் பயணிப்போம், நிச்சயமாக தேவைகளை நிறைவேற்றுவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அன்பு கலந்த நன்றியை சொல்லி, மீண்டும் ஐயா ஹாஜியார் அவர்களுக்கு இப்படிப்பட்ட பூங்காவை உருவாக்கி சிறப்பை செய்திருக்கின்றீர்கள். பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்திருந்தாலும் இது மகளிருக்கான ஒரு பூங்காவாக அமைந்திருக்கின்றன. எனவே எங்களுடைய அனைவர் சார்பாக உங்களுக்கு நன்றி, வணக்கம்.